ஜெர்மனியின் nuremberg கில் ஐந்து நாள் சர்வதேச பொம்மை கண்காட்சி நடைபெற்றது. ஜனவரி முப்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை இந்த கண்காட்சி நடைபெற்றது. இந்த சர்வதேச பொம்மை கண்காட்சியில் இந்தியர்களும் பங்கேற்றனர். இந்நிலையில் இந்திய பொம்மை தயாரிப்பாளர்கள் உயர்தர தயாரிப்புகளை கண்காட்சியில் காட்சிப்படுத்தியதால் பத்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான மதிப்பில் விற்பனை செய்துள்ளனர். கட்டாய தர விதிமுறைகள், சுங்கவரி அதிகரிப்பு, பொம்மைகள் மீதான தேசிய செயல் திட்டம் போன்ற அரசின் முயற்சிகள் உயர்தர தயாரிப்புகளை உற்பத்தி செய்ய உதவி உள்ளன. அவை சர்வதேச அரங்கில் பாராட்டுகளை பெற்றுள்ளன என்பதை இந்திய பொம்மை தயாரிப்பு எடுத்துக்காட்டுகிறது. இந்திய பொம்மையில் மிகவும் பிரபலமான மர பொம்மைகள், கல்வி கற்பது போன்ற பொம்மைகள் இடம்பெற்றிருந்தன. அமெரிக்கா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளிலிருந்து பொம்மைகளை வாங்குபவர்கள் இந்திய பொம்மைகளை வாங்க ஆர்வம் காட்டி அதிக எண்ணிக்கையிலான பொம்மைகளை வாங்கியதாக பொம்மை ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு நடைபெற்ற கண்காட்சியில் இந்தியாவிலிருந்து ஐம்பத்தி ஐந்திற்கும் அதிகமான ஏற்றுமதியாளர்கள் பங்கேற்றனர். மேட் இன் இந்தியா பொம்மைகளுக்கு வளர்த்து வரும் சர்வதேச அங்கீகாரம் ஏற்றுமதி அதிகரிப்புக்கு பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இக்கண்காட்சியில் அறுபத்தி ஐந்திற்கும் அதிகமான நாடுகளை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் பங்கேற்றனர்.